இந்த பக்கம் வாங்க, இங்கிட்டு இங்கிட்டு.
அடடே, இந்த வருஷம் என்ன ஊருப்பட்ட காலம் முளைச்சு கிடக்கு.
இந்த வாரம்ல சரியான மழை இல்ல, அதான் மழைக்கு எதுக்கு அங்கங்க காளான் பூத்து கிடக்கு.
வெறும் கடாயில கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு இதை போட்டு தாளிச்சு வணக்கி எடுத்தா ஒரு சட்டி சோறா இருந்தாலும் அப்படியே சாப்பிடலாமே, அம்புட்டு ருசியா இருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி பூத்தது, அதுக்கப்புறம் இப்பதான் இம்புட்டு காளான் இல்லைங்க.
ஆமா மகா, நான் என்னடா இந்த சைடெல்லாம் வெள்ளை வெள்ளையா கிடக்குது, என்னமோ ஏதோன்னு தெரியலன்னு பயந்தடிச்சிட்டு போய் வந்து பாக்குறேன், ஊறுபட்ட காளான்.
சரி சரி, அப்ப இன்னைக்கு காளான் குழம்பு வச்சு காளான் பிரியாணி பண்ணிடுவோம். அண்ணி, இந்த காளானுக்கு பிரியாணி நல்லா இருக்காத, நீ சல்லுன்னு கிடக்கும். அப்ப என்ன பண்ணுவோம், நீங்க சொன்ன மாதிரியே ஃப்ரை பண்ணிருங்க நீ. அப்ப சரி, ஆள் ஆளுக்கு ஒரு பக்கத்துல உட்காந்து பறிப்போம், வீட்டுக்கு கொண்டு போயிட்டு மற்றதெல்லாம் குழம்பு வைப்போம், மிச்சம் மீதியும் உமாவுக்கு கொடுத்து விடுவோம். அங்க பிள்ளைங்களும் நல்லா சாப்பிடுங்க.
அட நீ வணக்கிறதுலயே எல்லாத்தையும் போட்டு வணக்கி அவங்களுக்கு கொஞ்சம் கொடு, நீ வணக்கிறது சூப்பரா இருக்கும் மகா.
சரி சரி.
பறிச்சு போடுங்க பறிச்சு போடுங்க வேக வேகமா. இந்த வருஷம் காளான் வேட்டை தான்.
ஆமாங்க, வரும்போது நீங்க எப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைங்களையும் கூட்டிட்டு வந்திருப்பேன். ஆள் ஆளுக்கு பறிச்சிருக்குங்க.
நாளைக்கு வேற பள்ளிக்கூடம் திறக்க போறாங்க, இங்க வந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தா அவ்வளவுதான், படிப்பு என்னத்துக்கு ஆகுறது. இதுலயும் வீட்டு பாடம்லாம் எழுதி இருக்கவும் மாட்டாங்க. வீட்டுல உட்காந்து எழுதிட்டு தான் உங்க ரெண்டு பேத்தையும் மட்டும் வாங்க வேலை இருக்குன்னு சொல்லி வர சொன்னேன்.
அதுவும் சரிதான்.
என்னப்பா என்ன ஆச்சு, ஏன் இப்படி சிரிக்கிற?
என்ன நீ போல இது?
ம், என்ன மாதிரி இருக்கு, எதுக்கு இவன் சிரிக்கிறான்னு தெரியலையே. என்னப்பா?
இல்லனே, இப்படி கோமணத்தை மட்டும் கட்டிட்டு நிக்கிறீங்க, ட்ரெஸ் எல்லாம் கழட்டி வச்சுட்டு.
நான் என்ன உங்களை மாதிரி நான் ஆபீஸ் உத்தியோகமா பாக்குறேன், கையை கட்டிக்கிட்டு இன் பண்ண சட்டை போட்டுக்கிட்டு வர்றதுக்கு? நான் வேலை செய்யறது இங்க நிலத்துல விவசாயம் பண்றது. இப்படி இருந்தா என்ன, எப்படி இருந்தா என்ன?
இல்ல இப்படி இருந்து சிரிக்க மாட்டாங்களா?
உங்க அண்ணி முத முதல்ல இங்க வரும்போது அப்படிதான் என்னைய பார்த்து இப்படிதான் சிரிச்சுக்கிட்டே இருப்பா. இப்ப அவ எதுவுமே சொல்றது இல்ல. அதுவும் இல்லாம நம்ம நிலத்துல இறங்கி வேலை செய்யறோம், சேறு சகதியமா பட்டுருச்சுன்னு வச்சுக்கவே துணிமணி எல்லாம் வம்பா போயிடுதியா. அதுதான் இதுனா நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். கட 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 கடன்னு எல்லாம் இழுத்து போட்டு வேகமா வேலையை முடிச்சுட்டு கிளம்பி ஓடிடுவேன். அதுவும் இல்லாம துணி துவைக்கிறதுனா கொஞ்சம் காரப்பட்டிருந்தாலும் உங்க அண்ணிக்கிட்ட பதில் சொல்லி மாளாது, நீயே துவையா அப்படின்னு சண்டைக்கு வந்துருவா. அதனாலதான் இப்படியே திரியிறேன். இல்லன்னு வச்சுக்க, நான் மட்டும் என்ன பேண்ட் சட்டை போடாமையா திரிவேன்?
எங்க அண்ணி ரொம்ப தான் உங்களை மிரட்டி வச்சிருக்காங்க. ம்,
கல்யாணத்தை மட்டும் பண்ணிப்பார், அப்ப தெரியும் ஒவ்வொரு கல்யாணம் ஆன ஆம்பளைங்களோட வருத்தமும். சரியா நீ நில்லு, அப்படியே நான் போயிட்டு வேலையை பாக்குறேன்.
எனக்கு ஏதாவது வேலை இருந்தா கொடுங்க, நானும் அப்படியே பண்றேன்.
ஐயோ எதுக்கப்பா உன் அண்ணி அப்புறம் என்னைய பிடிச்சி கத்துறதுக்கா? உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு ஆளே கிடைக்கலையா, இவன் தான் கிடைச்சானா? ஊர்ல இருந்து வந்த பையனை வேலை வாங்கிட்டீங்களா அப்படி இப்படின்னு ஆச்சா போச்சான்னு கத்த ஆரம்பிச்சிருவா. அவகிட்ட பேச்சு வாங்குறதுக்கு நானே இறங்கி வேலையை பார்த்துருவேன்.
சும்மா தான் நிக்கிறேன்.
அப்படியே நில்லையா, நான் பாத்துக்குவேன்.
எப்பயும் அங்க வண்டி ஓட்டம் வேலை வேலை வேலைன்னு ஓடி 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 ஓய்வுன்றதே இல்லாம போச்சு. இந்த இடத்துல எவ்வளோ அமைதியா இருக்கு. அதுவும் இங்க இருக்கிற பறவைகளோட சத்தம், இந்த தண்ணியோட சத்தம், இந்த செடி கொடியெல்லாம் மரம்லாம் ஆடுற சத்தம் எவ்வளோ நல்லா இருக்கு. காலத்துக்கும் இங்கே இருந்துடலாம் போல இருக்கு.
மகா சின்ன வயசுல அம்மா என்ன தெரியுமா பண்ணும்? காலை நல்லா பறிச்சுட்டு வந்து போட்டு அதை நல்லா வணக்கி எடுத்துரும். அதை எடுத்து ஒரு தட்டுலையோ ஒரு பாத்திரத்திலயோ வச்சுட்டு அந்த வணக்கின தாச்சி இருக்கு பத்தியா, அதுல ஒரு புடி சோறு அள்ளி போட்டு அதுல ஒரு பெரட்டு பெரட்டி உருண்டை சோறு கொடுக்கும் பாரு. அடடடடடா, அம்புட்டு ருசியா இருக்கும். அட நீ சிரிக்கிற, உண்மையாவே அம்புட்டு ருசியா இருக்கும் தெரியுமா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அங்க? ம் அண்ணே அண்ணே.
என்னையா?
உங்களை தான் உங்களை தான்.
என்னப்பா?
இல்ல அங்க உட்காந்துக்கிட்டு என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பண்றாங்க?
யாரு?
அந்த தோட்டத்துல.
அவ்வளவுதானே சொல்லிட்டீங்களே, இன்னைக்கு எப்படி செஞ்சு தரேன்னு பாருங்க. என் அத்தை எப்படி எப்படியெல்லாம் செய்வாங்கன்னு சொல்லுங்க, அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு தரேன்.
யாருங்க? ம் ஒன்னும் தெரிய மாட்டேங்குது. ம்
ஆ எப்படின்னு சொல்றேன்.
அட சந்தோஷ்,
என்ன பண்றாங்க
என்னன்னு தெரியலையேப்பா. இரு, இந்த சட்டையை போட்டு வரேன்.
நமக்கு என்ன சொந்தக்காரவங்களா?
ஒரு வகையில சொந்தம்தான். இரியா வரேன். போமா ஐயா.
அங்க போனா எதுவும் சொல்லுவாங்களா?
யாரு என்ன நம்மள சொல்றது? இங்கெல்லாம் அந்த மாதிரிலாம் பயப்படவே தேவையில்லை. கொஞ்ச நேரம் அசதியா இருந்தா கூட யார் வீட்டு திண்ணையிலையாவது படுத்து எந்திரிச்சு போகலாம். கொஞ்சம் சாப்பாடு கொடுங்கன்னா கூட எடுத்து போட்டு கொடுப்பாங்க, சாப்பிட்டு போங்கயான்னு. அங்கெல்லாம் நீங்க இருக்கிற டவுன் ஏரியால அந்த மாதிரி இருக்க முடியுமா?
ஐயோ அங்கெல்லாம் நாய் இருக்கும். யார் வீட்லயாவது போய் உக்காரலான்னு பார்த்தா வல்லு வல்லுன்னு நாய் குலைக்கிற கொலையில விட்டா ஓட்டம்னு ஓடிடுவோம்.
அதுதான் என் கிராமத்துக்கும் டவுனுக்குள்ள வித்தியாசம். இப்பயே பாரு, நீ ஏதோ போய் யார் வீட்லயாவது நீராகாரம் இருந்தா கொடுங்கன்னு சொல்லி கேட்டு பாரு, உடனே மோந்துட்டு வந்து கொடுப்பாங்க. அப்படியாப்பட்ட ஊரியா நம்ம ஊரு. சரி வா போய் பாப்போம்.
ஒரு நாள் வீட்டுல இருந்துடக்கூடாது, கண்ணு அப்படியே உருட்டிக்கிட்டே இருக்கும் போல இருக்குது. கத்திய சாணப்பொடி, இந்த பேனை தொடச்சு விடு, இந்த பாத்திரத்தை எடுத்து அடுக்கி வை, துணிமணியெல்லாம் கலைஞ்சு கிடக்கு அதை எடுத்து மடிச்சு வை. அப்பா பாப்பா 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 பாட்டா பாடுறாப்பா, எம்புட்டு வேலைதான் செய்கிறது, மனுஷனுக்கு ஓய்வே இல்லை. அனுபவம் புதுமை அவளிடம் கண்டேன், அந்நாளில் இல்லாத பொன்னான எண்ணங்களே, அட பொன்னான கைப்பட்ட பொன்னான கண்ணங்களே. லா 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 லா.
அடடடடா, என்ன பாட்டெல்லாம் ரொம்ப வர்ணனையா இருக்குதே. என்ன அமுதாவை பத்தியா?
ஏன் ஏன்னு கேக்குறேன், ஏன்?
பாட்டெல்லாம் தூள் கலப்புதே ஆறுமுகம்.
ஆனா நீங்க வேற பொழுது போகல, இவ வேற வேலையா சொல்லி சாவடிக்கிறாளா, அதான் வேலை செய்யற அலுப்பு போக கூடாதுன்னு விருட்டு விருட்டுன்னு பாட்டை பாடிக்கிட்டே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்க மேல சரியான கோபத்துல இருக்கேன் இன்னைக்கு. உங்களால எவ்வளவு பெரிய வேலை ஆகி போச்சு தெரியுமா இன்னைக்கு?
அத்தாடி, நான் என்னப்பா பண்ணேன்?
பாலை பழைய பாலை எதுவும் கொடுத்தீங்களா? வீட்டுல காய வச்சு காலையில திரிஞ்சு போச்சு. அவ வேற கத்திக்கிட்டு பொலம்பிக்கிட்டு கிடக்குறா, ஐயோ பால் திரிஞ்சு போச்சு, ஏதோ கெட்ட சகுனம் அப்படி இப்படின்னு.
ஐயையோ அந்த வேலையே ஆகாத ஆறுமுகம். அன்னைக்கு காலையில இப்ப நம்ம பீச்சுறோமா, அதை முடிஞ்ச அளவுக்கு வியாபாரத்தை பார்ப்போம். வியாபாரம் ஆகல அப்படின்னா அதுல உரம் ஊத்தி வச்சு தயிர் ஆக்கிடுவோம். அப்படி அந்த தயிர் மிச்சப்பட்டுச்சு அப்படின்னா அதை கடைஞ்சி எடுத்து மோராக்குவோம், வெண்ணெய் எடுத்து நெய்யை உருக்குவோம். அப்படி இப்படி தான் பண்ணுவோமே தவிர அப்படி அந்த பழைய பாலை கொண்டு போய் அதை கலந்து ஊத்துறது அச்சோ, அது எதுக்குப்பா அந்த பாவம்? அந்த மாதிரி வேலையெல்லாம் நடக்காதியா.
அது என்னன்னு ஒண்ணும் தெரியலக்கா. எங்க வீட்டுல காலையில காய்ச்சின பால் திரண்டு போயிருச்சு.
அப்படியெல்லாம் இருந்திருந்தா எல்லார் வீட்லயும் சொல்லியிருப்பாங்களே, யாருமே சொல்லலையே, நீ மட்டும் தானே சொல்ற. அது இத்தனை வருஷம் நான் பால் ஊத்திக்கிட்டு இருக்கேன், இன்னைக்கு மட்டும் என்ன புதுசா திரண்டு போகுது? பாத்திரம் எதுவும் சுத்தம் இல்லாம ஊத்தி வச்சிட்டீங்களா என்னவோ.
அதுதான்க்கா, அதுதான் காரணம். அப்படித்தான் ஏதாவது ஒண்ணு ஆகி போயிருக்கும். நம்ம வீட்டுல உள்ளவளுக்கு தான் வேலை வெட்டி பாக்குறதுனால வளைய மாட்டேங்குதே. நேத்தெல்லாம் நான் சமைச்சேன்னு சொல்லி திட்டிக்கிட்டே பாத்திரத்தை கழுவிக்கிட்டு இருந்தா அதுலதான் பாத்திரத்தை ஒழுங்காம கழுவாம விட்டுட்டா போல இருக்கு. அதுதான் திரண்டு போச்சு.
அப்படியெல்லாம் நம்ம பழைய பால் கொடுக்க மாட்டோம் ஆறுமுகம், நமக்கு அந்த பழக்கமே கிடையாது என்னைக்கும்.
சரிக்கா சரிக்கா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லக்கா. திரண்டு போச்சு அவளத்தை, வேற ஒன்றும் இல்லை.
சரி என்ன அதை அப்ப எடுத்து ஊத்திட்டீங்களா?
அப்புறம் திரண்டு போன பாலை வச்சு என்ன பண்றது, எடுத்து ஊத்தியாச்சு. அப்புறமேட்டுக்கு வரக்காப்பி வச்சுதான் மூணு பேரும் குடிச்சோம்.
ஆ திரண்டு போனா என்ன, அப்படியே லெமனை புழிஞ்சு விட்டு அந்த தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு அந்த பாலை தனியாக எடுத்து அதில் சர்க்கரையை போட்டு அப்படியே கிண்டி எடுக்க வேண்டியதானே, பால் கோவா மாதிரி இருக்கும்.
அதுக்கு தாக்கா ஒரு ஆளினால் அழகுராஜா வேணும். பால் திரண்டு போனா கூட அதை எப்படி அதுல இருந்து இதை பண்ணணும் அதை பண்ணணுன்றீங்க. எங்க வீட்டு குந்தாணிக்கு அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது. பால் திரண்டு போனா அவசர கூட மட்டும்தான் தெரியுது, பாத்துக்கோங்க.
அப்புறம் என்னையா பண்றது, இதெல்லாம் பண்ணா தான் பால் வியாபாரம் பண்ண முடியும், இல்லைன்னா அதெல்லாம் பண்ண முடியுமா?
சரிக்கா சரிக்கா. இவளை அங்க இருந்து இங்க வீட்டுக்கு அழைச்சது ரொம்ப பெரிய தப்பா போச்சு. அங்க இருக்க வரைக்கும் வெளியே போகிறதுக்கு முடியாம இருந்துச்சு. அதனால அப்படியே வீட்டோட கடந்தா. இங்க வாடியம்மான்னு சொன்னதுதான் இதுதான் சாக்குன்னு வீட்டுக்கு வந்ததுல இருந்து தங்காம வீடு தங்காம எங்க சுத்திக்கிட்டு இருக்கான்னு தெரிய மாட்டேங்குதே. ஐயோ ஆண்டவனே, எங்கிட்டாவது போய் ஏதாவது ஏழரை கூட்டிட்டு வந்துட்டாலோன்னா என்ன பண்றது? பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு எனக்கு. எல்லார் வீட்லயும் தான் புள்ள குட்டிங்க இருக்குது, நம்ம வீட்லயும் வந்து பிறந்திருக்கு பாரு எப்படின்னு. இந்த பீரோவை கூட ஒழுங்கா சாத்தாம கிடக்குது பாரு. இவளையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது? ஒரு நேரத்துக்கும் அக்கறை இல்லை. தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருந்தா அந்த அக்கறை இருந்திருக்கும். அதெல்லாம் பூட்டி வைக்கணும், எல்லாம் பண்ணணும்னு. அப்பனோட சொத்து தானே, அப்பன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது தானே, அதனால என்ன அக்கறை இருக்கு? ஒரு அக்கறையும் இல்லை.
ஏய் தம்பியே, டேய் தம்பியே,
ம், இந்த அக்கா வந்துருச்சா? சரி நான் போய் கேட்போம்.
ஏய் தம்பியே, வாங்க நீ வாங்க. நேத்து வர சொன்னதுக்கு இப்பதான் வாரீங்க, இப்பதான் நேத்து வந்துச்சோ? அட இல்லம்மா, வீட்டுல வேற மருமவ முறுக்கு சுட்டு கொடுங்க எங்க அம்மா வீட்டு கொடுக்கணும்னா, அதுவும் என் கை பக்குவத்துல செய்யறது அவங்க குடும்பத்துல உள்ள எல்லாத்துக்கும் பிடிக்கும்னா, அதான் சரின்னு எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்போம்னு செஞ்சுக்கிட்டு நேத்து வர முடியாம போச்சு.
வாக்கா வா வா.
அதான் லைலா வந்திருக்கான்னு சொன்னா எங்க என் மருமவளை காணா. காலையில எந்திரிச்சதுல இருந்து நாங்களுமே இன்னும் அவளை பார்க்கல. எங்கிட்டு போய் தொலைஞ்சான்னு தெரியல. புள்ளைய காணான்னு இம்பிட்டு சாதாரணமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு பேரும் வீட்டுல தானே இருக்கீங்க, இல்ல வெளிநாட்டுல கீது இருந்தீங்களா?
பாத்தியாக்கா, நாங்க இங்கேயே தாங்க படுத்திருந்தோம். ராத்திரியில புள்ள உள்ள படுத்திருந்தா, நாங்க இங்கே தான் படுத்திருந்தோம். நாங்க தூங்கிட்டு இருக்கோம், எழுப்பாம போயிருப்பா போல இருக்கு, எங்கிட்டாவது சுத்திட்டு வர. நாங்க இது உன் வீட்டுல தான் இருப்பான்னு நினைச்சேன். கடைசியில் அங்கேயும் வரலையா?
நல்லா இருக்குடா உங்க நியாயம். புள்ள வீட்டுல எந்திரிச்சு இம்புட்டு நேரம் ஆளை காணா, இங்க வந்துச்சா அங்க வந்துச்சான் இருக்கீங்களா? போனை போட்டு மாப்பிள்ளை வீட்டுல கேட்க வேண்டியதானே, அங்க எதுவும் போயிட்டாளா என்னன்னு.
அதெல்லாம் காலையிலே போன் அடிச்சிட்டாரு. இவன் எங்கிட்டு போய் தொலைஞ்சான்னு தெரியல, வீட்டுல போனை வச்சுட்டு.
ஆத்தாடி, என்னடா இம்புட்டு சாதாரணமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க புள்ளைய காணலன்னு? அட நீங்க வேற, நீ நேத்து இப்படித்தான் வீட்டை விட்டு இவ பாட்டுக்கு போயிட்டா, நான் பாட்டுக்கு தூங்கிட்டு இருந்தேன். போயிட்டு இவ வருவா வருவான்னு பார்த்து பயந்து எடுத்துருச்சு எனக்கு. ஐயோ எங்கிட்டும் போய் தொலைஞ்சிட்டாளா என்னவோன்னு பக்கு பக்குன்னு ஆகி போச்சு. அப்புறமேட்டுக்கு பத்தரை மணிக்கு பார்க்கறேன் வீட்டுக்கு வர சாம கொடாங்கி மாதிரி. அதுக்கப்புறமேட்டுக்கு சாப்பிட வச்சு அதுக்கப்புறமேட்டுக்கு நாங்கள் தூங்கினோம். அவ்வளோ நேரம் ஆகி போச்சு பாருங்க.
இவன் அந்த மாதிரி தான் நேற்று மாதிரி எங்கிட்ட போய் ஊரை சுத்திட்டு பிள்ளைங்களோட பார்த்துட்டு வருவாளா என்னவோ.
ஓ சரி சரி, வாங்க வாங்க, நீ சாப்பிடுவீங்க. கனவா மீன் வாங்கிட்டு வந்தாரு, அதான் குழம்பு வச்சிருக்கேன். அப்படியா, சரி சரி, ஒரு கரண்டி போட்டுட்டு வா. அதிக வேணாம், சோறு இம்புட்டு காண்டு போடு, மீன் ஒரு நாலஞ்சு துண்டு போடு போதும். ம் போடுறேன் போடுறேன், வந்து உட்காருங்க வாங்க. சோறு போடுறேன்னு சொன்னதே பெரிய விஷயம். சோறு இம்புட்டு காண்டு வேணுமா, மீன் அம்புட்டு வேணுமா? ம்
எல்லாம் என்ன பண்றீங்க?
ஆத்தாடி, இந்த பொண்ணா? அட அண்ணே வாங்கண்ணே வாங்க.
நாங்கள் என்னடா பண்றாங்க எல்லாரும் கீழே குமிச்சுக்கிட்டு அப்படின்னு பார்த்தா காளை அறுவடையா? சரி சரி
மழை வந்துச்சுல்லனே அதான்.
சரி சரி, பண்ணுங்க பண்ணுங்க.
இந்த பொண்ணுக்கு கால் எப்படி இருக்குன்னு கேட்கலாம். ஐயோ, இவங்கெல்லாம் வேற இருக்காங்க. ஏற்கனவே இவர் கூட இருந்த அந்த சுருட்ட முடி நேற்று கொஞ்சம் அசந்தாலும் அடி வெளுத்திருப்பாரு. இன்னைக்கு அவரு இல்லை, என்கிட்ட இருந்து இது வந்துட போறாரு. இவங்க தான் இங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தா இவங்க இருக்கிற இடத்துல தலை வச்சு படுத்திருக்க மாட்டேன். ஐயோ, என்னங்கண்ணே காலம் எடுத்துட்டு போங்க.
அட இதை நாங்க என்னத்தையா பண்ண போறோம், நீங்க செஞ்சு சாப்பிடுங்க. இதெல்லாம் எங்க வீட்டுல செய்யறதுக்கு ஆள் இல்ல.
என்னண்ணே செஞ்சு சாப்பிட்டா அம்புட்டு ருசியா இருக்கும்.
அட என் பொண்டாட்டிக்கு இதெல்லாம் செய்ய தெரியாதுப்பா. அவ வாங்கிட்டு போய் நான் கொடுத்தனாலும் இதெல்லாம் எனக்கு செய்ய தெரியாது, எது கொண்டு வந்தேன்னு சொல்லி என்கிட்ட திருப்பிக்கிட்டு வருவா. அதனாலதான் சொல்றேன், நீங்க செஞ்சு சாப்பிடுங்க.
ஆட இவ்வளவுதானே, இந்த வீட்டுல இப்ப மகா செய்வா, செய்யும் போது கொண்டு வந்து கொடுக்க சொல்றேன்.
ஆனா உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
இதுல என்னென்ன சிரமம் இருக்கு? அதெல்லாம் ஒரு சிரமமும் இல்ல, அதெல்லாம் செஞ்சு கொண்டு வருவாங்க.
சரிப்பா, அப்ப கொண்டு வாங்க சாப்பிடுவோம்.
குந்தாணி வீட்டுக்குள்ள சாப்பாடை போட்டு
அரக்க அரக்குன்னு அரக்கிக்கிட்டு இருப்பா. காதும் கேட்காது, ஒரு வெங்காயமும் கேட்காது. ஏ ரேணுகா, அடியே, ஏ குந்தாணி, ஏ ஏ தின்னி மாடு, என்னக்கா ஏன் கூப்பிட்டீங்க? பாத்தியா, இம்புட்டு நேரமா ரேணுகா ரேணுகான்னு எம்புட்டு பவ்யமா கூப்பிட்டேன், அதெல்லாம் காதுல விழுகல. தின்னி மாடுன்னு சொன்ன உடனே காதுல விழுகுது பாரு. இங்க வாடி. என்ன? அட இங்க வாடி ஒரு நிமிஷம், முக்கியமான சங்கதி. ஐயோ இருக்கா, இப்பதான் சாப்பாடுல கைய வச்சேன், அதுக்குள்ளயும் கூப்பிட்டீங்க. சோத்தோட முக்கியமான விஷயம் டி, வந்து தொலைடி. சரி இருங்க, வச்சுட்டு வாரேன். கையோட வந்தா மட்டும் நாங்க அதை புடுங்கி தின்றுவோம்.
அப்பா இப்பதான் ஏப்ப வந்தோன்னே என்ன நிம்மதியா இருக்கு. சரிப்பா தம்பி இருங்க, அப்புறமேட்டுக்கு லைலா வந்தோடனே போன போடுங்க, நான் வந்துட்டு வாரேன். சரியா?
ஆ சரிக்கா, கூப்பிட்றேன், வந்துட்டு போங்க.
சரிம்மா வாரேன். ஆ போயிட்டு வாங்க. ஏங்க பாத்தீங்களா, இம்புட்டூண்டு சோறு போடு அஞ்சு துண்டு மீன் போடுன்னுச்சு.
என்ன
பாத்தீங்கன்னா மொத்தமா கால் கிலோ மீனை தின்னுபிட்டு போயிருச்சு.
விடுடி, அதனாலதான் இன்னைக்கு நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்ல இடத்துல வாக்கப்பட்டு கிட போயிருக்கா. இவ பண்ற இதுக்கெல்லாம் இந்த மாதிரி குடும்பம் கிடைக்கிறதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். கம்முன்னு இரு, அதை நல்லபடியா பாத்துக்குவோம்.
எப்படி அது திங்கிறத நம்ம அப்படியே வாயை பார்த்துக்கிட்டு இருக்கிறதா?
ஐயா அதான் மூணு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன்ல, நல்லா வச்சு தின்னேன், யாரும் வேண்டானா.
என்னக்கா ஏன் கூப்பிட்ட? ஏண்டி, உனக்கு ஒரு சங்கதி தெரியுமா? என்ன சங்கதி? காலையில இன்னைக்கு நான் கோயிலுக்கு போனேன்ல. ஆமா, என்னால இல்லாத திருநாளா நான் கோயிலுக்கு போறேன் நான் கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டே போனீங்களே, கோயிலுக்கு போனீங்களே, என்ன கொடுத்தாங்க? பொங்கல் புளியோதரை எதுவும் கொடுத்தாங்களா? ம், பெரிய ஆப்பு கொடுத்தாங்க. வேணுமா? ஆப்பா? கோயில்ல ஆப்பு கீப்பலாமா தராங்க? என் வாயில நல்லா வந்துரும். அடியே, ஒரு முக்கியமான சங்கதி. நான் அங்க கோயில்ல என்ன தெரியுமா பார்த்தேன்? என்ன பார்த்தீங்க? அடியே, கோயில்ல நான் அந்த லைலாவை பார்த்தேன்டி. லைலாவை பார்த்தீங்களா? ஏன், அவ என்ன கோயிலுக்கு வந்தாளா? அவ கோயிலுக்கு சாதாரணமா வரலடி, ஒரு பையனோட வந்தா.
உலக எந்த லைலாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்காளுக?
கோயிலுக்கு யார் வேணாலும் வருவாங்க போவாங்க, இதுல உனக்கு என்னக்கா பிரச்சனை? எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அங்க நடந்ததை கேட்டா தான் அவங்க குடும்பத்துக்கே பிரச்சனை. அப்படி என்ன நடந்துச்சங்க? அவ கூட வந்த பையன் யார் தெரியுமா? யாரு? இப்பதான் கல்யாணம் பண்ணாங்களே அவங்க புருஷனா இருக்கும். புருஷன் கிடையாதுடி, அது இவளுக்கு முன்னாடி பார்த்தாங்களே அந்த மாப்பிள்ளை அசோக்கு. அசோகா? அவன் எங்க அங்க வந்தான்? அவனும் கோயிலுக்கு வந்தானோ? அப்ப ஊரே இன்னைக்கு கோயில்ல தான் இருந்திருக்கீங்க. இவ ஒரு திண்ணி மாடு, இவளுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள. அடியே, நான் போனது கோயிலுக்கு சாமி கும்பிட, அவங்க ரெண்டு பேரும் அங்க வந்தது கல்யாணத்துக்காகடி.
அவங்க ஃப்ரெண்டு கல்யாணமா? ஐயோ, ஏற்கனவே மண்டவலியில வந்திருக்கேன். இவகிட்ட சொன்னா எனக்கு இருக்க கொண்டு மேல மண்டவலி வரும் போல இருக்கு. ஏங்கா ஏன் இப்படி இழுத்துக்கிறீங்க? இழுத்துக்கலடி, உன்கிட்ட பேச பேச இப்பயே போய் நான் செவுத்துல முட்டிக்கலாம் போல இருக்குது. ஒன்னு சொல்ல வரும்போது ம் கேளு, கத்திக்கிட்டு இருக்காம. சரி சொல்லுங்க என்னன்னு. அங்க நடந்ததே வேறடி. அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா?
அசோக்கு எப்படி இருக்கு தெரியுமா? சும்மா சோக்கா இருக்க மாப்பிள மாதிரி.
நான் மட்டுமா, நீ என்ன அப்படியே செஞ்சு வச்சிட்ட தங்கச்சல கணக்கா தங்கத்திலேயே சும்மா ஜொலி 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 ஜொலின்னு ஜொலிக்கிற.
முதல்ல எல்லாம் கோயிலுக்கு வந்தா மதியானம் ஆனா அன்னதானம் போடுவாங்க. அது சாப்பிடறதுக்குனே ஒரு கூட்டமே இருக்கும் கோவில்ல. இப்பெல்லாம் பாரு ஒண்ணுமே போட மாட்டேங்கிறாங்க. இப்பெல்லாம் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் ஏதோ கடமைக்குன்னு ஒரு தக்காளி சோறை போட்டு நம்மள மூட ஆஃப் பண்ணி போடுறாங்க. வந்ததுக்கு நமக்கு சாமி தான் கும்பிட்டு போகணும்னு இன்னைக்கு தலையில எழுதியிருக்கா என்னவோ தெரியல. பிள்ளையார கும்பிட்டுட்டு திருநீரையாவது வாங்கி நெத்தியில வச்சுட்டு போவோம். என்னது இது? இவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. இவ என்ன இந்த பையனோட பண்றான்னு தெரியலையே.
லைலா, நம்ம கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இனிமே யாராலையும் நம்மள பிரிக்க முடியாது.
இப்ப மட்டும் என்ன, நம்மள யாராலையும் பிரிக்கவே முடியாது. உன் கையால தாலி கட்டிக்கணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டேன். கடைசியில அந்த வீணா போன அரவிந்த் கையால தாலியை கட்ட வேண்டியதா போச்சு. அந்த நிமிஷத்துல என் முகத்துல ஒரு துளி சந்தோஷம் இல்லை தெரியுமா? இப்ப என் முகத்துல எவ்வளவு சந்தோஷம் இருக்கு தெரியுமா?
லைலு பேபி, உன்னை எப்படி வாழ வைக்க போறேன்னு மட்டும் பாரு. இத்தனை நாள் அந்த அரவிந்த் உன்னை என்ன பார்த்துக்கிட்டான், ஆனா நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை நான் எப்படி பார்த்துக்க போறேன்னு பாரு.
என்னது? இவங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணமா? ஐயையோ!
சாமி போல வந்தவனே, நல்ல உள்ளம் கொண்டவனே, நான் வழங்கும் நல்லவனே.
அடச்சீ! இந்த கன்றாவியெல்லாம் பார்க்கணும்னு தலை எழுத்து. இது அவங்க பெத்தவங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியலையே.
எப்படியோ லைலா, நீ வரும்போது வீட்டுல ஒரு நகை நட்டு வைக்கலல்ல.
அப்படிலாம் இல்ல, மொத்தத்தையும் அள்ளி கட்டிக்கிட்டு வந்துட்டேன். எங்க அப்பாவோட ஏடிஎம் மொத கொண்டு.
ஆத்தாடி, இவ அவங்க அப்பா மூஞ்சில கரிய பூசுவான்னு தெரியும். ஆனா எப்படி வந்து பூச போறா பாரு. ஐயோ,
மஞ்சத்தாலி உன் கழுத்துல முடிச்சு காச கட்டி விடவா.
அதுக்காக தான் என் கழுத்து தவமா தவம் இருக்குது.
ஐயோ ஐயோ ஐயோ, வயிறு வாயெல்லாம் எரியுது. எப்படிதான் குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிட்டு இப்படி வந்து நிக்க தெரியுதே தெரியலையே இந்த புள்ளைக்கு. சீ, இவெல்லாம் ஒரு புள்ளையா? போறதுன்னா முதல்ல போய் தொலைய வேண்டியதானே. கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படி வந்து நிக்கிறாளே.
ஆசை ஆசை வச்சிருக்கேன், அட எப்பவும் வச்சிருப்பேன்.
இப்பெல்லாம் புள்ளையா புள்ளையே கிடையாது. ஏதாவது உருட்டு கட்டா இருந்தா மண்டை பொழந்து போடலாம் போல இருக்கு. ஆனா இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க, நான் ஒரு ஆள் தான் இருக்கேன். கோயில்லையும் யாரையும் காணோம். நம்மள இழுத்து போட்டு சாத்திடுவாங்க. முதல்ல இங்க இருந்து ஓடிடுவோம்.
ஐயோ ஆண்டவனே, குடும்பத்தை தலைய இடிய இறக்கிட்டாலே படுபாவி. ஐயோ
சீ, அவளா ஒரு புள்ளையே கிடையாது. அவளா மனுஷியா? ஐயோ, உனக்கு சொல்லும் போதே இம்புட்டு அசிங்கமா இருக்கு. அத நான் நேரடியா என் கண்ணுல பார்த்தேன், எம்புட்டு கேவலமா இருக்கு தெரியுமா? சே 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 சே. எப்படிதான் இப்படி இருக்கான்னு தெரியலையே. என்ன லட்சணத்துல புள்ள வளர்த்து வச்சிருக்கான்னு தெரியல. இவெல்லாம் மனுஷனா? புள்ள வீட்டை விட்டு போறது கூடவா தெரியாம இருக்கும் இவங்களுக்கு? அவ பேசுனதை வச்சு பார்த்த வரைக்கும் அவங்க அப்பா அம்மாவுக்கு இவ போனதே தெரியாது போல இருக்கு. வீட்டுல அவங்க அப்பா வாங்கி வச்சிருந்த நகை நட்டு, ஏன் அவங்க அப்பனோட பேங்க் ஏடிஎம் முத கொண்டு எடுத்துக்கிட்டு போயிருக்கா. அட கடவுளே, இது என்ன பெரும் அட்டூழியமா இருக்குது. எப்படிதான் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. இப்பெல்லாம் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் காலமும் கூட. இப்படி ஓடி போய் திருட்டுத்தனமா கல்யாணம் பண்றவ கல்யாணத்துக்கு முன்னாடியே போயிருக்கலாம்ல. இப்ப அந்த பையனோட வாழ்க்கை என்ன ஆகுறது, அந்த குடும்பத்தோட வாழ்க்கை என்ன ஆகுறது? இவங்க குடும்பமே வெளியே தலை காட்ட முடியுமா? ஒருத்தரோட சந்தோஷத்துக்காக இனி குடும்பமே வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு ஆகி போயிடுமே. இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. யாரோ எவனோ எப்படியோ போனா என்ன, நம்ம வயிறு நிறையதா அது போதும் இருப்பாளுக போல. சீ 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 சீ, அவனா இங்க வந்தானா நாயை விட்டு கடிக்க விடணும்.
ஐயோ, முதல்ல இதை போய் அவங்க கிட்ட சொல்லுவோம். ஏதோ இப்போதைக்கு வர மாதிரி தெரியல. நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். அவ வரும்போது வந்து சாப்பிடட்டும். டேய் தம்பி, டேய் தம்பி. சப்பா வந்துட்டாளா? சோறுன்னு சொல்லி இப்பதான் வாய் எடுத்தோம், அதுக்குள்ள திங்கிறதுக்கு வந்துட்டா. இப்பதான் மூக்க முட்டை தின்னுட்டு போனா, அடுத்து வேற திங்க வந்துட்டாரா? சி.
ஏக்கா ஏக்கா என்ன ஆச்சு? எதுக்கு இப்படி பதட்டப்பட்டு ஓடி வர?
அது அது வந்து அது வந்து என்ன வந்து போய் அதான் வந்துட்டீங்கல்ல, என்னது? ஐயோ, நம்ம தலையில அவ கல்ல தூக்கி போட்டுட்டா. கல்ல தூக்கி போட்டாளா? ஏன் யாராவது மாங்காய் மரத்துல எதுவும் மாங்காய் அடிக்கிறேன்னு கல்லை விட்டது உங்க மண்டையில கிண்டையில பட்டுருச்சா? ஏன் ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டிட்டு போகணுமா? அடியே, சீரியஸான நேரத்துல காமெடி பண்ணாதடி, சிரிப்பு வரலடி எனக்கு. என்னை பார்த்தா காமெடி பண்ற மாதிரி இருக்கு. என்ன? அடியே, அந்த லைலா.
லைலாவா? என்னக்கா?
எப்பா, அந்த படுபாவி பாதகத்தி கல்யாணம் பண்ணிட்டாயா? கல்யாணம் பண்ணிட்டாளா? ஏற்கனவே நம்ம எல்லாரும் சேர்ந்து தானே கல்யாணம் பண்ணி வச்சோம். என்ன கனவு கிணவு கண்டீங்களா? இத்தனை நாள் என்ன கோமல கிமால இருந்தீங்களா? இப்பதான் வந்து கல்யாணம் பண்ணிட்டாளாம். அடியே அடியே, என் வாயில நல்லா வந்துற போதுடி, சொல்றது கேட்டு தொலைடி முதல்ல. என்ன டேய் தம்பி, முதல்ல வீட்டுல நகை நட்டு எல்லாம் இருக்கான்னு முதல்ல போய் பீரோல பார்த்துட்டு வாடா, போடா.
எங்கக்கா போகுது? வீட்டுல தான் இருக்கு. அதுவும் இல்லாம பிள்ளைக்கு சீரா எல்லாம் கொடுத்தாச்சு.
இன்னைக்கு சீரை கொடுத்தது போதும்டா, முதல்ல இருக்கான்னு போய் பாருடா.
நீ வேறக்கா, தலையும் புரியாம வாழும் புரியாம. இரு போய் பாக்குறேன்.
ஐயோ ஐயோ, எனக்கு வட வட வடன்னு வருதே. ஐயோ, ஏதாவது தப்பு தண்டா ஆகி போச்சுன்னா எப்படித்தான் நான் ஆறுமுகத்தோட மூஞ்சில முழிக்க போறேன்னு தெரியலையே. ஐயோ, அமுதாவை நினைச்சாலே எனக்கு வெட வட நடுங்குதே. அவ சாதாரண ஆளு கிடையாதே. அவ பிள்ளைக்கு புருஷனுக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் வரைஞ்சு கட்டிக்கிட்டு வந்துருவாளே. யாரு என்னன்னு வச்சு பார்க்க மாட்டா, கிளி கிளின்னு கிழிச்சு போடுவாளே. அவளுக்கு என்ன பதில் சொல்ல என்ன பதில் சொல்ல ஒன்றும் புரியலையே ஆண்டவா. ஐயோ ஐயோ, நடுங்குதே நடுங்குதே, உடம்பெல்லாம் நடுங்குதே.